2022 paper. ஒரு பாடசாலையில் ஒரு விளையாட்டுக்காக மாணவர்கள் முதலாம் நிறையில் 7 மாணவர்களும் அதன் பின்னர் ஒவ்வொரு நிறையிலும் அந்நிறைக்கு முந்தைய நிறையிலும் நிற்கும் மாணவர்களின் எண்ணிக்கையில் பார்க்க 3 மாணவர்கள் கூடுதலாகவும் இருக்குமாறு நிற்கின்றனர். ஓகே, என்ன சொல்றாங்க? ஒரு எண்கோலம் மாதிரி மாணவர்கள் நிக்க போறாங்க. அதுல வந்து முதலாவது நிறையில வந்து 7 மாணவர்கள் நிக்கிறாங்க. அதற்கு அடுத்து வரும் ஒவ்வொரு நிலையிலும் 3 மாணவர்கள் கூடுதலாக இருக்குமாறு நிற்கிறாங்க. அப்ப இரண்டாவது நிலையில எத்தனை மாணவர்கள் நிப்பாங்க? 7உடன் 3 கூட்ட வேண்டும். ஆகவே 10 மாணவர்கள் நிப்பாங்க. மூன்றாவது நிறையில இதனோட 3 கூட்டுனீங்கன்னா 13, அதற்கு அடுத்து 16. இந்த மாதிரி ஒரு எண்கோலத்தில் ஒரு கூட்டல் விருத்தியில் செல்லுமாறுதான் மாணவர்கள் அந்த நிறைகள்ல நிக்கிறாங்க. உங்களுக்கு கேள்வி, இவ்விருத்தியில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் உறுப்புகளை முறையே காண்க. அதை தான் நம்ம இங்க கண்டிருக்கிறோம். அதை வந்து நம்ம ப்ராப்பரா எழுதி கொள்வோம். முதலாவது பாட்குரிய விடை. முதலாவது நிறையில எத்தனை மாணவர்கள் நிக்கிறாங்க? 7 மாணவர்கள். அடுத்து ஒவ்வொரு நிறையிலையுமே 3 மாணவர்கள் அதிகமா இருக்க போறாங்க. ஆகவே இரண்டாவது நிறையில 7உடன் 3 கூட்டும் போது 10. சரியா? இதுதான் இரண்டாம் நிறை. இவரை வந்து நம்ம T1ன்னு எழுதலாம். சரியா? T1 அதாவது முதலாம் உறுப்பு, இவர் இரண்டாம் உறுப்பு. அந்த மாதிரி T3 வந்து 13 இருக்கும். 10உடன் 3 கூட்டி 13. இவ்வாறு தான் உங்களுடைய முதல் 3 உறுப்புகளையும் எழுத வேண்டும். மிகவுமே இலகுமான ஒரு கேள்வி. இவ்விருத்தியில் எண்ணாம் உறுப்பு Tn ஆனது Tn சமன் 3n சக 4 தரப்படும் என காட்டுக. ஓகே, இந்த எண்கோலத்தின் பொது உறுப்பு, சரியா? எண்ணாம் உறுப்பு அல்லது பொது உறுப்பு அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்தி காட்டுவோம். அதற்குரிய பெருமானம் தரப்பட்டுள்ளது. அந்த சமன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த உருவாக்கி எடுப்போம். ஓகே, எண்ணாம் உறுப்பு Tn சொல்லுவோம். அதற்குரிய சமன்பாட்டையும் அவங்களே தந்துட்டாங்க. நீங்க கண்டுபிடிக்க தேவையில்லை, நாங்களே உங்களுக்கு சமன்பாடு தாரோம். இதை கண்டுபிடிக்கிறதுக்குரிய செய்க வழியை செய்து எங்களுக்கு விடை எடுத்து தாங்க அப்படின்றதுதான் இரண்டாவது கேள்வி. பார்ப்போம். நமக்கு தெரியும் T1 இதற்கு முதல்ல பொது வித்தியாசம் அப்படின்ற ஒரு விடயத்தை கண்டுபிடித்துக் கொள்ளணும். பொது வித்தியாசம்னா என்னன்னா, முதலாம் உறுப்பு தவிர்த்த ஏனைய ஏதாவது ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். திரும்ப சொல்ற பாருங்க, முதலாம் உறுப்பு தவிர்ந்த, முதலாம் உறுப்புக்கு முன்னால யாருமே இல்லதானே, அதனால அவரை நம்ம எடுக்க முடியாது. முதலாம் உறுப்பு தவிர்ந்த வேறு யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். நான் இந்த இடத்துல மூன்றாம் உறுப்பை எடுக்கிறேன். அதிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பு எவ்வளவு? அதற்கு முந்தைய உறுப்பு 10. ஆகவே 13இலிருந்து 10 கழிக்கும் போது நமக்குரிய விடை சமன் 3 அப்படின்னு கிடைக்குது. 3ன்னு கிடைத்தது. இதை வைத்துக்கொண்டு நம்ம தொடர்பு எழுதலாம். T1க்குரிய தொடர்பு முதல்ல எழுதுவோம். என்ன செய்யணும்னா, பொது வித்தியாசம் பொது வித்தியாசத்தை இந்த உறுப்பினுடைய இலக்கம் ஒன்று தானே, T1 அதாவது முதலாம் உறுப்பு. பொது வித்தியாசத்தை ஒன்றால பெருக்கி அதனுடன் ஒரு குறிப்பிட்ட பெருமானத்தை கூட்டும் போது நமக்கு முதலாம் உறுப்பு கிடைக்கும். அந்த குறிப்பிட்ட பெருமானத்தை தான் நம்ம கரெக்டா கண்டுபிடிக்க போறோம். சரியா? அந்த குறிப்பிட்ட பெருமானத்தை தான் கரெக்டா கண்டுபிடிக்கணும். யோசிச்சு பாருங்க. பொது வித்தியாசம் 3, அந்த 3 வந்து இந்த உறுப்பினுடைய இலக்கம் 1, 3 3, 3உடன் எந்த நம்பரை கூட்டினா 7 வரும்? 3உடன் 4ஐ கூட்ட வேண்டும். 3உடன் 4ஐ கூட்டும் போது நமக்கு 7 வரும். அதே மாதிரி இரண்டாவது உறுப்புக்குரிய தொடர்பு எழுதுவோம். முதலாம் உறுப்புக்குரிய தொடர்பு நீங்க எழுதிட்டீங்கன்னா அடுத்தடுத்த உறுப்புகளுக்குரிய தொடர்பு எழுதுறது மிகவுமே இலகுவானது. இரண்டாவது உறுப்புக்கு எழுதி பார்ப்போம். T2 சமன் பொது வித்தியாசம் எந்த இடத்துலயுமே மாற்றமடையாது, அது வந்து ஒரு மாறிலி பெருமானமாக இருக்கும். 3 தர இது இரண்டாம் உறுப்பு தானே, ஆகவே பொது வித்தியாசத்தை இரண்டால பெருக்கி அதனுடன் 4ஐ தான் கூட்ட வேண்டும். எல்லா இடத்துலயுமே நம்ம இனி தொடர்ந்து 4 கூட்டம்னா சரியா வரும். பார்ப்போம். நமக்கு ஆல்ரெடி இரண்டாம் உறுப்பு 10ன்னு தெரியும். இந்த சமன்பாடு சரியா நமக்கு 10 தருதா அப்படின்றத நம்ம இங்க சோதிச்சு பாக்குறோம், செக் பண்ணி பாக்குறோம். ஆகவே மூவிரண்டு 6, மூவிரண்டு 6, 6உடன் 4ஐ கூட்டும் போது விடை 10. சரியா வருது பாருங்க. அந்த மாதிரி T3க்கு எழுதுவோம். என்ன செய்யணும்? பொது வித்தியாசத்தை இந்த உறுப்பினுடைய இலக்கம் 3, ஆகவே மூன்றால் பெருக்கும் போது மும்மூன்று 9, 9உடன் 4ஐ கூட்டினால் உங்களுக்கு 13 வருகிறது. 13 வருகிறது. பாருங்க, எல்லா உறுப்புமே கரெக்டான தொடர்பு எழுதிட்டோம். இதே மாதிரி இந்த இடத்துல 1 இருந்தா முதலாம் உறுப்பு, 2 இருந்தா இரண்டாம் உறுப்பு, 3 இருந்தா மூன்றாம் உறுப்பு, அந்த மாதிரி எண் இருந்தா எண்ணாம் உறுப்பு. பாருங்க என்ன செய்யறோம்? TN. இங்க பாருங்க, இந்த எல்லா இடத்துலயுமே பொது வித்தியாசம் மாற்றமடையாம இருக்கு. ஆகவே TNலயுமே பொது வித்தியாசம் அதே பெருமானம் தான். அது என்ன செய்ய போறோம்? பெருக்க போறோம். இது முதலாம் உறுப்புனா நம்ம ஒன்றால பெருக்கணும், இரண்டாம் உறுப்புனா இரண்டால பெருக்கி இருக்கோம், மூன்றாம் உறுப்புனா மூன்றால பெருக்கி இருக்கோம். அதே மாதிரி எண்ணாம் உறுப்புனா எண்ணால பெருக்கி இருக்கோம். அடுத்தது மாறிலி பெருமானம். மாறிலி பெருமானம் எல்லா இடத்துலயும் சமனாதான் இருக்கு பாருங்க. இங்கேயும் நம்ம 4 தான் கூட்டணும், இரண்டாவது இடத்துலயும் 4 தான், மூன்றாவதுலயும் 4 தான். ஆகவே அதுவும் ஒரு மாறா பெருமானமாக இருக்கும். TN சமன் 3 தர எண் சக 4, 3 தர எண் சக 4. ஆகவே TN நம்ம எழுதி கொள்ளலாம். 3 எண்ணால பெருக்குனீங்கன்னா 3 எண் சக 4, 3 எண் சக 4. இதுதான் நமக்கு TN-க்குரிய விடை. இங்க பாருங்க, அந்த விடை தான் நமக்கு கண்டுபிடிச்சு எடுக்க சொல்லி இந்த கேள்வியில தந்திருக்கிறாங்க. சரியா? அதுதான் கேள்வியில கண்டுபிடிச்சு எடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க. திரும்ப பாப்போமா? இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. ஆரம்பத்துல இருந்து என்ன செய்தோம்?
முதல் 3 உறுப்புகளை எழுத சொன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் எவ்வளவு தந்திருக்காங்க? 3 3 அதிகரித்து கொண்டு சொல்லுதுன்னு போட்டிருக்கிறாங்களா? ஆகவே என்ன செய்வோம்? முதல்ல 7னா 7உடன் 3 கூட்டினா எவ்வளவு வரும்? அடுத்தது 10 வரும். 10உடன் 3 கூட்டினா அடுத்தது 13. ஆகவே முதல் 3 உறுப்புகளையும் எழுதிட்டோம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பொது வித்தியாசம். முதலாம் உறுப்பு தவிர்ந்த வேறு யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். ஆகவே நான் 13 எடுத்திருக்கிறேன். அதுல இருந்து 10 கழிக்கணும். கட்டாயம் 13ல இருந்து தான் 10 கழிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க 10ல இருந்தும் அதற்கு முந்தைய உறுப்பு 7ஐ கழிக்கலாம். கழிக்கும் போது உங்களுக்கு பொது வித்தியாசம் 3 தான் வரும். எந்த இடத்துல கழித்து பாத்தீங்கன்னாலும் பொது வித்தியாசம் 3 தான். அடுத்து நம்ம பொது வித்தியாசத்துக்குரிய அந்த பெருமானத்தை வைத்துக்கொண்டு பொது உறுப்பு அல்லது எண்ணாம் உறுப்பு அல்லது TN இந்த 3 விடயங்கள்ல அதை குறித்து காட்டலாம். அதை எழுதுறதுக்கு T1 என்ன செய்தோம்? பொது உறுப்பு ஒன்றால பெருக்கி 3 3 அதனுடன் எந்த பெருமானத்தை கூட்டும் போது நமக்கு 7 வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அப்பவே 3 3 3உடன் 4 கூட்டும் போது 7. அடுத்து T2 3 2 6. சரியா? இங்கே பொது வித்தியாசம் மாறாது. இரண்டாம் உறுப்புனா 2ஆல பெருக்கணும். 3 2 6, 6உடன் 4 கூட்டும் போது 10. அடுத்து 3 பொது வித்தியாசம் மாறாதானே, அதனுடன் மூன்றாம் உறுப்புனால 3 பெருக்கிறோம். 3 3 9, 9உடன் 4 கூட்டும் போது 13. அதே மாதிரி எண் 1க்கு தெரியும், 2க்கு தெரியும், 3க்கு தெரியும்னா எண்ணுக்கு அதே மாதிரி ஒரு ஃப்ளோல எழுதிட்டு போகலாம். சரி, இங்கே பொது வித்தியாசம் மாறாது. ஆகவே இங்கேயும் அதேதான். இங்கே முதலாம் உறுப்புனா 1 போட்டிருக்கோம், இரண்டாம் உறுப்பு 2, மூன்றாம் உறுப்புனா 3. ஆகவே எண்ணாம் உறுப்புனா என்ன பிரதியிடுவோம். கூட்டப்பட்டுள்ள இந்த மாறிலி பெருமானமும் மாறாம இருக்கிறனால அதை அப்படியே எழுதிட்டோம். இறுதியாக TN சமன் 3 என்னால பெருக்கினீங்கன்னா 3n plus 4, 3n plus 4. இதுதான் உங்களுக்குரிய எண்ணாம் உறுப்புக்குரிய சமன்பாடாக அமையும். இதை தான் நம்ம கண்டுபிடிச்சு எடுத்திருக்கிறோம்.